அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று சித்திரை 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஏப்ரல் 20/4/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரியம்பூண்டி. அரியம்பூண்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டு டு தேசூர். தேசூர் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. அரியம்பூண்டி என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெப்பாலை. வெப்பாலை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு, திருவலம், திருவலத்துலேருந்து மேல்பாடி ரூட்டில் போனீங்கன்னா வெப்பாலை என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆரணி மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோட்டுப்பாக்கம். கோட்டுப்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா சின்ன கோயப்பலூர் கூட்டு ரோடு பக்கத்திலே கோட்டுப்பாக்கம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நடுபல்லேரி. நடுபல்லேரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு, லாலாப்பேட்டை, பொன்னை. பொன்னை பேர் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. நடுபல்லேரி என்ற கிராமத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குடிசைப்பாளையம். குடிசைப்பாளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து தீவனூர் ரூட்டில் போனீங்கன்னா குடிசைப்பாளையம் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புது அப்பேடு. புது அப்பேடு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து ஆரணி ரூட்டு, ஆரணிலேருந்து சேத்பட் ரூட்டில் உலகம்பட்டு கூட்டுரோடு, உலகம்பட்டு ஊர் உள்ள இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் வடுக்குங்குட்டை. மேல் வடுக்குங்குட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்பாடி டு லத்தேரி ரூட்டில் போனீங்கன்னா மேல் வடுக்குங்குட்டை என்ற கிராமத்தில் இன்று இரவு ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். அரக்கோணம் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 49 மேலக்குப்பம். நம்பர் 49 மேலக்குப்பம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு பூட்டுத்தாக்கு ரூட்டில் போனீங்கன்னா நம்பர் 49 மேலக்குப்பம் என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். ராமநாதபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடுலேருந்து கண்ணமங்கலம், கண்ணமங்கலத்து ஆற்காடு ரூட்டில் போனீங்கன்னா ராமநாதபுரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். காயத்ரி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரிக்கல் ரெண்டாடி. கரிக்கல் ரெண்டாடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர், ஆற்காடு டு சோளிங்கர் ரூட்டில் கரிக்கல் ரெண்டாடி என்ற கிராமத்தில் காயத்ரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்திப்பிரியா நாடக மன்றம். பணப்பாக்கம் சத்திப்பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆதி வராகபுரம் காலனி. ஆதி வராகபுரம் காலனி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர். சோளிங்கர் போய் கேட்டிங்கன்னா ஆதி வராகபுரம் காலனி என்ற இடத்தில் சத்திப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
நமது மீனாட்சி நாடக மன்றம். நமது மீனாட்சி நாடக மன்றம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய நொளம்பை, பெரிய நொளம்பை. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட். சேத்பட் போய் கேட்டிங்கன்னா பெரிய நொளம்பை என்ற கிராமத்தில் மீனாட்சி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா வேலியூர், வேலியூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லூர், காஞ்சிபுரம் டு பல்லூர் ரூட்டில் வேலியூர் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாந்தாங்கல் பொன்னியம்மன் நகர். இது ரூட் எப்படின்னு பார்த்தா ஆற்காடு டு முத்துக்கடை. முத்துக்கடை போய் கேட்டிங்கன்னா மாந்தாங்கல் பொன்னியம்மன் நகரில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு நாடகம் இருக்கிறது. நமது எம் சத்யா நாடகம், லாவண்யா நாடகம் இன்று கேன்சல் ஆகிக்குது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த மன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.